சென்னையை அடுத்த முடிச்சூரில் ஆம்னி பேருந்துகள் நிறுத்துமிடத்தில் நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளை அமைச்சர்கள் சேகர்பாபு, சிவசங்கர் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்தனர். முடிச்சூர் வெளிவட்ட சாலையில் ஆம்னி பேருந்துகள் நிறுத்துவதற்கு 5 ஏக்கர் பரப்பளவில் 7 கோடி ரூபாய் செலவில் பேருந்து நிலையம் அமைக்கப்படுகிறது. இங்கு ஓட்டுநர்கள் ஓய்வு எடுக்க அறை, உணவு விடுதி, கழிப்பறை உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் செய்யப்பட உள்ளது. இந்த பணிகளை சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழும தலைவரும் அமைச்சருமான சேகர்பாபு, போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆகியோர் ஆய்வு செய்தனர். கட்டுமான பணிகள் குறித்து கேட்டறிந்த அவர்கள் விரைவில் பணிகளை முடிக்குமாறு உத்தரவிட்டனர்.
உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.